குழம்பு ஆயிடுச்சு. சரி அப்படியே இது கொதிக்கட்டும், சாப்பாடு வடிச்சிருவோம். அவங்க வந்தோடனே சாப்பிடுவாங்க. அங்கிட்டு இருந்து வரும்போது பசியோட வருவாங்க. சமையல் வேலை முடிஞ்சுது, குழம்பு மட்டும் கிண்டி விட்டுருவோம். அடிக்கு இது பிடிச்சிரும்.
என்ன சமையல் வேலையெல்லாம் தடபுடல் நடக்குது, நாங்களும் சாப்பிட வரலாமா?
அட வாசாமி வாவுமா, வாங்க வாங்க உட்காருங்க, கை கழுவுங்க. இந்த சாப்பாடு ஆயிடுச்சு, சாப்பிடுவீங்க.
ஆ சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். என்ன வீட்டு பக்கத்துலயே ஆளை காணோம்?
இல்லப்பா இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகம், அதான்.
என்ன வேலைக்கு போனியா?
இல்ல இல்ல வீட்டுலதான் இருந்தேன்.
வீட்லயே வேலை அதிகமா?
ஆமாப்பா.
ம் எங்க மகா?
மகா உள்ள படுத்திருக்கு.
ஏன் உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்ல இல்ல சும்மாதான்.
என்ன மீன் குழம்பு அது இதுன்னு வச்சுட்டு தடபுடலா ஆக்கிட்டு இருக்க, என்ன விசேஷம்?
இன்னைக்கு அங்க அத்தை மச்சான் எல்லாம் வராங்களாமா, அதான் சரி அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு செஞ்சிட்டு இருக்கேன்.
ம் நீ இவ்வளோத்தையும் செஞ்சுட்டு இருக்க, மகா உள்ள படுத்திருக்கு. சரி உள்ள போய் பாத்துக்கிறேன்.
உட்காருங்கப்பா, கைகள் விட்டு சாப்பிடுவீங்க. இந்த சாப்பாடு குழம்பெல்லாம் ஆயிருச்சு.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். சாப்பாடு எங்க போகுது, சாப்பிட்றதுக்கு தானே வந்திருக்கோம், சாப்பிட்டே போறோம்.
இன்னும் உமா முகமெல்லாம் வாட்டமா இருக்கு.
அது ஒண்ணும் இல்லப்பா, அது வெயில்ல காலையில இருந்து பூ தோட்டத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம், அதான் உடம்பு அசதியில இருக்கும் அவருக்கு. இந்தா உள்ள போயிட்டு வரோம்.
போங்க, உள்ளதான் மகா இருக்கு, போங்க. உமரி சாப்பாடு ஆக்கிட்டேன், சாப்பாடு போடவா, சாப்பிட்றியா?
அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
தங்கச்சிமா, தங்கச்சி.
ஆ அண்ணே வாங்கண்ணே. வாவுமா.
என்ன மச்சான் வெளியே கிடந்துக்கிட்டு சமையல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், நீ என்ன உள்ள படுத்திருக்க? உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையாமா?
இல்லைண்ணே, சும்மாதான் தலைவலி.
தலைவலியா? என்னாச்சு?
சும்மா தானே, வெயில் தான் அடிச்சிட்டே இருக்குல்ல அதான்.
தலைக்கு நல்லா எண்ணெய் வைக்க வேண்டியதானே?
ஆ வச்சனே.
அப்புறம் என்ன முகமெல்லாம் டல்லா இருக்கே, எதுவும் பிரச்சனையா?
இல்லைண்ணே, இங்கே என்ன பிரச்சனை?
என்னம்மா எதுவும் தெரியாமையா வந்திருக்கோம் நாங்க? எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கோம். இந்த பையன் ஏதோ உங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டானாமா, அதனால நீ கோவப்பட்டு இருக்கியாம்ல? ஆ
இல்லைண்ணே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏமா இந்த பையன் ஒரு அறிவு கெட்ட பையன், இவனுக்கு வந்து அந்த அளவுக்கு புத்தி இல்ல. ஏற்கனவே யார் இவனுக்கு எந்த கெட்டது நினைச்சாலும் இவன் எல்லாத்துக்கும் நல்லதை மட்டும் தான் நினைப்பான். அதனாலயே என்னமோ தெரியல அவன் பொழப்பு இப்படியே இருக்கு. நீ அதெல்லாம் நினைச்சுக்கிட்டு பெருசா இது பண்ணிக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு பேசாம இருக்காதீங்க, சரிங்களா? ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்கன்னு தானே நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி நீங்க கீரியும் பாம்பும் கணக்குமா முறைச்சுக்கிட்டு இங்கிட்டு ஒருத்தர் அங்கிட்டு ஒருத்தர் இருந்தா எப்படி? ஆ
இல்லைண்ணே, என் புருஷன் இத்தனை வருஷம்தான் அடிமையாக இருந்தார். மறுபடியும் அவங்க கூப்பிட்டாங்கன்னு ஓடி அவங்க வீட்டில் அடிமை மாதிரியே வேலை செய்யணுமா? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். அன்னைக்கு சபையில் வச்சு அத்தனை பேர் முன்னாடி எவ்வளோ அசிங்கப்படுத்தி பேசுனாங்க, மாட்டுக்காரன் அப்படி இப்படின்னு. அதெல்லாம் கேட்டு என் மனசு இன்னமும் ரணமா இருக்கு. ஆனா இவருக்கு அதெல்லாம் எதுவுமே புரியாம அவங்க கூப்பிட்டோன்னே ஓடுனா அப்ப அவங்க இவரை என்ன நினைப்பாங்க? இந்த ஆம்பளைக்கே இருந்தாலும் சுயமரியாதை ரொம்ப முக்கியம்னே, சுயமரியாதை வேணும்.
இவர் இப்படி இருந்தாருன்னா அப்புறம் எப்படி எங்களை மதிப்பாங்க? இவரை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், இவரு நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழணும்னு நான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இவருக்கு அது ஏன் புரியவே மாட்டேங்குது?
எம்மாடி சத்தியமா சொல்றேமா, உன் வலியும் வேதனையும் என்னன்னு எனக்கு புரியுது, புரியாம ஒன்னும் இல்ல. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்றேன் சரியா? அதை மட்டும் நீ கேட்கணும்னு நினைச்சா கேளு, இல்லையா நீ உன் போக்குலயே இருமா.
சொல்லுங்க, என்னது?
இங்க பாருமா, அவன் பெரியம்மா வீட்டுக்கெல்லாம் ஒன்றும் போகல. அங்க பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போன் போட்டு கேட்டேன், அவன் வீட்டுக்குள்ள எல்லாம் போகல, பின்னாடி பக்கமா போய் மாட்டை மட்டும் எடுத்துட்டு போய் அடக்கம் பண்ணிட்டு அப்படியே வந்திருக்கான். அவன் பெரியம்மா கறி கூட வீட்டுக்கு வாயா சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனா அந்த பையன் பழசெல்லாம் நான் எதையும் மறக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அஞ்சறிவு ஜீவனுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கான். சரியா?
என்னதான் இருந்தாலும் அவர் பண்ணுனது தப்பு தானே. அப்புறம் என் பேச்சுக்கு என்ன மரியாதை?
பேச்ச மீறி போனது தப்பு தாமா. அதுக்கு இழுத்து பிடிச்சி நாலு சாத்து கூட சாத்து, அவன் அமைதியா வாங்கிக்குவான். திருப்பி ஒரு வார்த்தை பேசணும், திருப்பி ஒரு வார்த்தை அடிக்கணும்னு கூட ஒரு நாள் யோசிச்சது கிடையாது. அவன் அப்படியெல்லாம் பண்ணவும் மாட்டான். வாயில்லாத புள்ள பூச்சி. அதுவும் இல்லாம அவன் கூடயே இருந்தவனாமா, எனக்கு தெரியும் அவனை பத்தி என்ன ஏதுன்னு. இந்த பிள்ளைங்க கூட அவன் இருந்ததை விட அந்த மாடுங்க கூட தான் அதிகமா இருந்தான். அம்மா அப்பா போனதுக்கு அப்புறம் அவன் பெரியம்மா கறி சாப்பாடு போட மாட்டா. அந்த வாயில்லாத ஜீவனுங்களை மேய்ச்சிட்டு வந்தா தான் சோறுன்னு சொல்லி அவன் பெரியம்மா கறி துரத்தி விட்டுருவா. இவன் அந்த மாடுங்களை கூட்டிக்கிட்டு வந்து மேய்க்கும் போது ரொம்ப பசியில தண்ணியை குடிச்சுக்கிட்டு வயிற்று நிறைப்பான். அப்புறமேட்டுக்கு தான் அந்த மாடுங்களே இவனை தாம்புலியா நினைச்சு பால் கொடுக்குங்க. அந்த பாலை குடிச்சு வளர்ந்தவமா. அந்த ஒரு நன்றி கடனுக்காக தான் அவன் போயிருப்பானே தவிர மத்த அவங்க கூட உறவு கொண்டாடணும் அப்படி இப்படின்ற எந்த எண்ணமும் கிடையாது. ஒரு நன்றிக்காக தான் போயிருக்கான். சரியா? நீ அதை ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்காம இருந்தாலும் சரி, இன்ன வரைக்கும் நான் அவன்கிட்ட இதை பத்தி ஒன்னும் கேட்கல. ஆனா நீ ஏன் அவன்கிட்ட கேட்டாலும் அவன் இந்த பதில தான் சொல்லுவான். ஏன்னா என் நண்பனை பத்தி எனக்கு தெரியும். நீங்க இப்ப வந்த ஆளு, இந்த பிள்ளைங்களுக்கு தெரியறதை விட அவன் கூடவே இருந்ததுனால எனக்கு தெரியும். ஒரே ஒரு தடவைமா இந்த மாதிரி சண்டை சச்சரவுன்னு போட்டுக்காதீங்கம்மா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். அவன் வாழ்க்கையில நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா சந்தோஷமும் கிடைச்சிருக்குன்னு நாங்களாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். நீயும் அவன்கிட்ட பேசாம போயிட்டேன்னு வச்சுக்கவேன், அவன் வாழ்ற வாழ்க்கையே வீணா போயிடுமா. புரிஞ்சுக்கோ. இப்போ உள்ள பயலுகளாம் பொண்டாட்டி சரியா அமையலன்னு சொல்லி எத்தனையோ பேர் குடிச்சுக்கிட்டு பொறுப்பு இல்லாம அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு தெரியறாங்க. ஆனா அவன் ஒரு நாள் அப்படி இருந்ததில்ல. இப்ப கூட உன்னை சமாதானப்படுத்தணும்னு உங்க வீட்டுல இருந்து வராங்கன்னு மீன் குழம்பு ஆக்குறது, சமைக்கிறது, வைக்கிறதுன்னு ஊர்பட்ட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். வேற ஒரு பையனா இருந்தா இதெல்லாம் பண்ணுவானா? ம், நான் பண்றதுதான் பண்ணுவேன், நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்ட்டு நிப்பாங்க. ஆனா இவன் ஒரு காலமும் அப்படி நிக்க மாட்டாமா. புரிஞ்சுக்க மகா, என் தங்கச்சியா இருந்து சொல்றேன். அவன் நல்லவன்ற காரணத்துக்காகலாம் இல்ல, அவன் என் நண்பன்ற காரணத்துக்காக இல்ல. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும். உன் குடும்ப பேச்ச மீறி நீ இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு வந்திருக்க. அவங்க வர நேரத்துல நீங்க சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசாம இருந்தீங்கன்னா அது அவங்களையும் பாதிக்கும். புரிஞ்சுக்கோங்க.
சரிண்ணே.
அது மட்டும் இல்ல, இந்த சின்ன பிள்ளை என்ன பண்ணுச்சு? ம், நீ ஏதோ பேசாம இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து ஒரே அழுக, அண்ணி பேசல பேசலன்னு. உன்னை அம்மாவாவும் அவனை அப்பாவாவும் தான் நினைக்குது. சின்ன வயசுல இருந்தே பெத்தவங்களோட பாசம் கூட தெரியாம வளர்ந்த புள்ள. உங்களை ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனை நோனியும் நொந்து போயிட்டா. அந்த பிள்ளைய நல்லா பாத்துப்பீங்கன்ற நம்பிக்கையில தானே உங்களை கூட விட்டுட்டு போயிருக்கேன். நீ ஏன் பேசாம இருந்தோனையும் அந்த பிள்ளை மனசு நொறுங்கி போயிட்டாமா. இப்படி பண்ணாத மகா மறுபடியும்.
அண்ணி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணி. அண்ணங்கிட்ட பேசாம இருக்காதீங்க. அண்ணனை வேணா நான் திட்டுறேன், நீங்க அடி கூட அடிச்சுக்கோங்க. அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, இப்படி பேசாம இருக்காதீங்க. பூமாரி வா. அண்ணி அழாதீங்க அண்ணி, நீங்க பேசலன்னோடனே எனக்கு அழுகழுகையா வந்துச்சு. அண்ணி நீங்க அழாதீங்க அண்ணி, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் அண்ணி, அழாதீங்க அண்ணி. சரி சரி, நான் இனி எந்த இதுவும் பண்ண மாட்டேன், சரியா? நீ அழாத. அண்ணா கிட்ட பேசுவீங்க தானே? நான் பேசிக்கிறேன்டா.
எப்பா சாப்பாடு குழம்புலாம் ஆயிடுச்சு, வாங்கியா கையை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க சூடா.
இங்க இவ்வளவு பெரிய அமுலுக்கு முழி நடந்துகிட்டு இருக்கு பாத்தியா? உங்க அண்ணனுக்கு முழு நேரம் சமையல்காரனாவே மாறிட்டானே.
எப்பா ஒரு வழியா வந்தாச்சுடா. இந்த பஸ் டர்ரு டர்ருன்னு இழுத்துட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆச்சு. எப்பா அடுத்த தடவை வரும்போது இந்த பஸ்ல வரக்கூடாதுடா. இந்த பெருசா அந்த பாத்துட்டா வரும்ல, அந்த பஸ்ல வந்துடணும். போன டைம் உங்க அப்பா இந்த மாதிரி ஒரு பஸ்ல தான் ஏத்தி விட்டுட்டாரு. இழுத்து இழுத்து வரதுக்குள்ள விடிஞ்சிருச்சு போ.
ம் இதுதானம்மா உங்க ஊரு?
ஆமா ஆமா, இதான் உங்க ஊரு. உங்க அப்பா இருக்கு போன போட்டு சொல்லு, அவங்கள வர சொல்லி.
ஆ இந்தா கூப்பிட்றேன்.
மாமா அவங்க போயிட்டேன்னு எதுவும் ஃபோன் பண்ணாங்களா?
இந்தா, சொல்லி வாய முடியல. இதா அவங்க தானே கூப்பிட்டுருக்காங்க. ஹலோ, எங்கப்பா போயிட்டீங்களா என்ன?
ஆ அப்பா வந்துட்டோம்பா, அவங்களுக்கு ஃபோனை போட்டு சொல்லுங்க.
ஆ சரிப்பா, இந்தா நான் ஃபோன் போட்டு சொல்றேன்.
எங்கப்பா வீட்டில் தானே இருக்கீங்க? ஆ, மல்லிகா எப்படி இருக்கா?
இதா இங்கதான்ப்பா, இங்கதான் இருக்கேன், வீட்டில தான். மல்லிகாவும் இங்கதான்ப்பா இருக்கு. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கும். சரியா, நான் தான் போனை போட்டு சொல்றேன்.
ஆ சரிங்கப்பா சொல்லுங்க. படுபாவி பாரு, நகையை வாங்கி வச்சுக்கிட்டு புருஷன் கஷ்டப்படுறானே, கொடுக்கணும், அவனுக்கு கொடுத்து உதவணும்னு ஏதாவது இருக்கு? ம் உனக்கெல்லாம் இருக்குடி. இந்த செயினை வாங்குறதுக்கு என்னமோ நீ கஷ்டப்பட்டு உழைச்ச மாதிரி என்ன நடிப்பு போடுற. என் உழைப்புல வாங்கிக்கிட்டு எனக்கே கஷ்டம்னா தர மாட்டேங்கிறியா? கடங்காரன் என் கழுத்தை பிடிச்சி காலை வச்சு மிதிக்காத குறைக்கா மிதிச்சுக்கிட்டு கிடக்குறான். ஆனா உனக்கு கழுத்துல மாட்டத்துக்கு நெக்லஸ் வேணுமா? நெக்லஸ் இது இனி எப்படி இருக்குன்னு பாரு. சரி, இதை பத்திரமா பூட்டி போட்டுருவோம். நம்ம எடுத்துட்டு போய் இதை வைக்க வேண்டிய விதத்துல வச்சு முதல்ல அந்த ஆள் மூஞ்சில காசை தூக்கி வீசுவோம்.
ஆமா, இவ பெரிய இவ இவ போல வைக்க தெரியாது நமக்கு. வந்துட்டு அப்பதான் நான் தான் பெரிய இவ, நான் தான் பெரிய இவன்னு. இவ மண்டவாளம் தெரிஞ்சு ஊரே சிரிப்பா சிரிக்குது. இவ என்னைய பேசுறாளா?
ஆத்தி, நகையை எடுத்ததுக்கு அப்புறம் வந்தா, முன்னாடியே வந்திருந்தா அவ்வளோதான், என் சோழி இன்னைக்கு மொத்தமா முடிஞ்சிருக்கும். கிரைண்டர் கல்லு மாதிரி வீட்டை விட்டு நவுறாளா? இவ நவுறது ஒண்ணு அத்தி பூத்தார் போல இருக்கு. ஒரு நிமிஷம்தான் மாட்டிருந்தனா சக்கையா புளிஞ்சிருப்பா.
இவ மட்டும்தான் என்னமோ பட்டுச்சேலை வாங்கி வச்சிருக்க மாதிரியும் நம்மளாம் என்னமோ பட்டே பார்க்காத மாதிரியும் தான் பெருமை பீத்திக்கிட்டு திரியிறா. பீத்த கலைச்சி.
என்ன என்ன புலம்பிக்கிட்டே வார?
ஏத்த விட்டு மாலா இருக்கால, அவ பையன் ஏதோ சேலை வாங்கி கொடுத்துருக்கானாமா, இந்த மாதிரி சேலையெல்லாம் இங்கே கிடைக்குமா அப்படி இப்படின்னு பெருமை பீத்திக்கிட்டு கிடக்கறா. அதான் நானும் சொன்னேன், என் பையனும் படிச்சுக்கிட்டு இருக்கான், படித்து முடிச்சோனையும் அவனும் வேலை வெட்டிக்கு போவான், அவனும் சம்பாரிச்சு துணிமணி எடுத்து அனுப்புவான் அப்படின்னு சொல்கிறேன். அவ சொல்கிறா, ஆமாம் ஆமாம் நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமாமா அப்படின்னு பேசுகிறா. எனக்கு வந்துச்சு பாருங்க ஆத்திரம். இருடி இரு, உன் பையன் இப்போ வேணா உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பான், கல்யாணம்னு ஒன்று பண்ணி வச்சு பாரு, மரும வந்தோனையும் உனே இப்போ புது துணி அதுக்கப்புறம் கிழிஞ்ச துணியாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லி பேசி விட்டு வந்தேன்.
உனக்கு கம்முன்னு வீட்டில் இருக்க முடியாது. ஆ? ஆக்குனமா அதை தின்னமா வீட்டோட இருந்து டிவியை போட்டியை பார்த்தமான்னு இருக்கிறத விட்டுப்புட்டு அடுத்த வீடு போய் உக்காந்தாலே பிரச்சனை தான். அடுத்து பழமை பேச பழமை பேசி அதுக்கப்புறம் இப்படித்தான் வந்து விடியும்.
பாருங்க, நீங்கள் என்ன குறை சொல்லாதீங்க. ஒருத்தி அப்படி என்னை பற்றி பேசுகிற, நீங்கள் ஒரு பட்டு சேலை இதுக்கொசரமே வாங்கி கொடுக்குறீங்க. இந்த வருஷம் திருவிழாவுக்கு நான் கட்டி அவ முன்னாடி பாருங்க எப்படி நான் போயிட்டு வாரேன்னு.
ஆ ஆ, சேலை தானே வாங்கிடுவோம் வாங்கிடுவோம்.
ஆமாம், உலகத்திலே இல்லாத சேலை நான் வாங்குறேன் பாரு. என்னமோ அவன் பையன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுத்துட்டானாமா, அதை பெரிய விஷயமா பேசுகிறான். இந்த வருஷம் திருவிழாவுக்கு நானும் பத்தாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுக்கிறேன். அப்போ அவன் மூஞ்ச கொண்டு போய் எங்கே வைக்கிறான்னு பார்க்குறேன்.
பத்தாயிரத்துக்கு இல்லை இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு சேலையை வாங்கினாலும் நீங்களாம் நைட்டியை போட்டுட்டு தான் சுத்துவீங்க. பீரோல மடிச்சு வைக்கிறதுக்கு என்ன ஆர்ப்பாட்டம். அப்பாடி அப்பா, முடியலடா சாமி.
சரவணன்,
ஆ வா கையல், ஆ, வா வா, ஆ, வந்து உட்கார் வா.
இன்னைக்கு மாடு இறந்துருச்சுன்னு அம்பா சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமா போச்சு. என்னையும் போகும்போது கூட்டிட்டு போயிருக்கலாம்ல, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டீங்க.
அப்படி இல்லை, சும்மாதான்.
சரி, அத்தை ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்கல்ல?
ஆமா ஆமா, ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க.
ஓ சரிங்க. அப்புறம் அப்பா சொன்னாங்க, நீங்க ஏதோ அப்பாவோட ஃப்ரெண்டோட மாப்பிள்ளையே யாரோ வந்து நீங்க ஒர்க் பண்ண போகிற கம்பெனியில தான் ஒர்க் பண்றாங்களாமா. அதனால உங்களை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் வேணும், உங்கள் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்க நிச்சயம் உங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் பண்ணுவாங்க. நான் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டேன்.
ஃபோன் நம்பர் கொடுத்துட்டியா? எதுக்கு கொடுத்த?
எதுக்கு கொடுத்தேன்னா, ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில தான் ஒர்க் பண்ண போறீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்ஸ்னாலும் இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னாலும் அவங்க உங்க கூட இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல.
ஷோ கயல், என்ன கயல் பண்ணிட்டு இருக்க?
டென்ஷன் ஆகுறதுக்கு இதுல என்ன இருக்கு?
ஐயோ, எனக்கு என் நம்பர் யார்கிட்டயும் கொடுத்து அஹ், அதெல்லாம் பேச பிடிக்காது. நான் பிரைவசியை ரொம்ப எதிர்பார்ப்பேன். எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை பாக்குற?
ஏங்க, பிரைவசி ரொம்ப முக்கியம்தான். அதுக்குன்னு நம்ம செய்ய போற ஆஃபீஸ்ல நமக்கு கொலீக்ஸ் இருந்தா இன்னமும் நல்லா இருக்கும்ல.
ஓ, தேவையில்லாத வேலை இதெல்லாம்.
சரி விடுங்க, ஏதோ கொடுத்துட்டேன். ஃபோன் பண்ணா எடுத்து பேசுங்க, அதோட விட்டுருங்க. எப்போ போய் ஜாயின் பண்ண போறீங்க?
ஜாயின் ப- பண்ணணும்.
பண்ணணும் தாங்க. எப்போ ஜாயின் பண்ண போறீங்க? ஆல்ரெடி நமக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாசம் பக்கம் ஆக போகுது. எப்போ போய் ஜாயின் பண்ண போறீங்க? லீவ் அதிகமாக போட்டாலுமே வந்துட்டு அப்புறம் வேலைக்கே வேணாம்னு சொல்லிடுவாங்கங்க.
ஆ, அம்மா வேற விருந்துக்கு வரணும்னு வேற சொல்லியிருக்காங்க. ஆ, விருந்தெல்லாம் முடிச்சிட்டு அப்புறம் ஹனிமூன் அது இதுன்னுலாம் இருக்குல்ல, ஆ, அதெல்லாம் முடிச்சிட்டு பொறுமையா போய் ஜாயின் பண்ணிக்குவோம். அதெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை. அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
என்னமோ சொல்றீங்க, என்னமோ போங்க. ஆனா இப்படி ஹனிமூன் வரைக்கும் நம்ம எப்போ போறோமோ அப்போ வரைக்கும் லீவ் கொடுக்குற ஆஃபீஸ்னா அது உங்க ஆஃபீஸ் தான் போல இருக்கு. பேசாட்டுக்கு நானும் அங்கேயே ஜாயின் பண்ணிரட்டுமா?
அம்மா எங்கப்பா? அம்மா ஆளையே காணோம்.
தா அமுதா வீட்டுலப்பா. இந்த துர்வா தான் அரவிந்தனே அரவிந்தனேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அங்கிட்டு இருந்து வரவே இல்லை. அதான் சரி போய் கூட்டிட்டு வரேன்னு போயிருக்குப்பா.
ஓ சரிப்பா. இந்த ராசா எங்க? ஆளையே காணோம்.
அந்த பையன் எங்கப்பா வீடு தங்குறான்? எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறான். சாயங்காலம் போனான்னா சாப்பிட்றதுக்கு தான் வீட்டுக்கு வாரான்.
ஓ சரி சரி. அவனுக்கு வீட்லயே இருக்கிறதுக்கு எரிச்சலா இருக்கும். கிராமத்துலனா அவன் பாட்டுக்கு அங்க இங்கேன்னு போவான் வருவான். இங்க எங்க போய் பழக்கம். சரி சரி. சின்ன பொண்ணு வந்துட்டாளா?
ஆ மரும வந்துட்டாப்பா. உள்ள ரூம்ல தான் இருக்கு, இன்னும் வெளியவே வரல.
ரூம்ல இருக்காளா? இருங்கப்பா நான் போய் பாக்குறேன்.
சரிப்பா, சரி போ.
வேலை விட்டு வந்தோம்னா வீட்டை ஒரு வேலை வெட்டி பாக்குறது இல்ல. ரூம் அடைச்சிட்டு என்ன பண்றான்னு தெரியலையே. என்ன இப்படி தூங்கிட்டு இருக்கா? ஹே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏய் ஏய் சாப்பிடலையா?
நீங்களா? சாப்பிட தூக்கம் தூக்கமாக வருது.
தூக்கம் தூக்கமா வருதா? ஏய் என்ன ஆச்சு?
என்னாச்சு? தூக்கம் வருது.
வேலைக்கு போற வார வீட்டுல ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டேங்கிற. போயிட்டு வந்தா உடனே படுத்து தூங்குறதா? ஆ வீட்டுல இருக்க கொஞ்ச நேரமாவது ஏதாவது ஒரு பாத்திரம் பண்டத்தை கழுவலாம், வீடு வாச கூட்டலாம். எதுவும் பண்ணாம இப்படி தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஏங்க நான் என்னங்க ஆஃபீஸில் சும்மா உக்காந்துட்டு வரேன்? டைப் பண்ணி டைப் பண்ணி கையே தேஞ்சு போச்சு. கைரேகை தேயிற அளவுக்கு வேலை வாங்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்தால் அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குது. இதில் வேற வீட்டுக்கு கிளம்புற நேரமாக பார்த்து அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யின்னு எடுத்து எடுத்து போடுறாங்க. பத்திக்கிட்டு வருது எனக்கு. நானே அங்கே முடிச்சுட்டு வரதுக்குள்ளே போதும் போதும் ஆச்சு. இதில் வேற இங்கே வந்து அதை பண்ணு இதை பண்ணு.
ஆபீஸ்ல என்ன சும்மாவா சம்பளம் கொடுப்பான்? வேலையை சக்க புழிஞ்சுதான் கொடுப்பான். அப்படியே போனோடனே அப்படியே உட்காந்துட்டு வரலன்னு நினைச்சியோ?
ம், நான் என்னமோ நினச்சேன், அங்கே ஒன்று நடக்குது.
ஏய் என்ன?
ம் ம்
இதுக்கு தான் அப்பயே சொன்னேன், உன்னால எல்லாம் வேலை வெட்டி பார்க்க முடியாது, கம்முன்னு வீட்டோட இருன்னு. ஆடிக்கிட்டு போற.
அதுக்குன்னு நான் முடங்கி போய் வீட்டில் படுப்பேன்னு நினைக்காதீங்க. நான் சிங்கப்பெண். ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
போ போ, இதுக்கப்புறம் தெரியும். இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் வேலை பெண்டை நிமித்து வாங்க, அப்ப என்ன பண்ணுவியோ? கடவுள் விட்ட வழிதான். சரி, இப்ப சாப்பிடுறியா இல்லையா? நான் போய் சாப்பிடுறதுக்கு.
சாப்பிடணும் தாங்க, எந்திரிச்சு வர முடியல. உடம்பு கை காலு குறுக்கெலும்புன்னு எல்லாம் வலிக்குது. சாப்பாடு தட்டில் போட்டு எடுத்துட்டு வரீங்களா? இங்கேயே சாப்பிட்டுப்புட்டா அப்படியே மல்லாந்துடுறேன்.
அநியாயத்துக்கு பண்றடி, வேலைக்கு போவும் சரி, நீ பண்ற சீனு தாங்க முடியல.
நான் என்னமோ உழைச்சி எனக்கா வச்சுக்க போறேன்.
ஆத்தாடி ஆத்தா, இத ஒண்ணு ஆரம்பிச்சிருவ. ம், ம்.
கொஞ்சோண்டு மட்டும் தட்டில் போட்டு வாங்குங்க. லபுக்கு டபுக்குன்னு நாலு உருண்டையை உள்ளே இறக்கிட்டு அப்படியே படுத்துடுறேன். விடியறதும் தெரியல, படுக்கிறதும் தெரியல. ஒரு நிமிஷம் ஒரு பொழுது மாதிரி ஓடி போயிருதுங்க. வேலை பெண்டு நிமித்துறேன் இங்கே.
புருஷன் சொன்னா கேட்கணும். ஆடிக்கிட்டு போனா அப்புறம் இதுதான் கதி. வீட்டுல வேலை செய்ய வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு ஹம் போய் செய்யட்டும் செய்யட்டும். மகா மகா, அத்தை மச்சாலாம் வந்துட்டாங்க.
அண்ணே, அம்மா வாங்க வாங்க. அண்ணே, நீ எல்லாம் வீட்டுக்கு வருவேன்னு நினைச்சு கூட பார்க்கலண்ணே. ரொம்பட்டு சந்தோஷமா இருக்கு. அப்பா ஃபோன் பண்ணி சொன்னோனே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அம்மா வாமா, உள்ள வா. ஆ ஆ, வாரேன் வாரேன். என்னடி அங்கிருந்து வந்ததுக்கு இங்க என்னமோ உடம்பெல்லாம் இளைச்ச மாதிரி இருக்கு. ஒழுங்கா சாப்பிடுறியா இல்லையா? தடி வந்தோடனே ஆரம்பிச்சிட்டியா? அதெல்லாம் நான் சாப்பிட்டுட்டு தாம்மா இருக்கேன். அண்ணே, அண்ணி நல்லா இருக்காங்களா? இந்தா உன்கிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கா. முறுக்கு கம்பி மாதிரி முறுக்கிக்கிட்டு இருக்காம பேசுடா.
ம், ம்.
சரி வாங்க, உள்ள வாங்க. வந்தவங்களை வெளியவே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன்.
வாங்க வாங்க.
ஆத்தி, இதுங்களும் இங்கே தான் இருக்குங்களா? இதுங்களுக்கெல்லாம் வீடு வாசம் ஒன்று இருக்குது. ஆனா அங்க போய் இருக்குதுங்களா? இங்கேயே வந்து சாவுதுங்க.
நல்லா இருக்கீங்களாமா? அப்பாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
வளகாப்பு வேலை ஊறுபட்டது கிடக்குங்கயா, அதான் கூட்டிட்டு வரல. எங்க அம்மா நல்லா இருக்காங்களா? அவங்கள காணோம்.
அம்மா வீட்டுல இருக்காங்க. நாங்க இங்க தோட்டத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் நீங்க வரீங்கன்னு கேள்விப்பட்டோமா, அதான் இருந்து உங்களையும் பார்த்துட்டு போவோன்ட்டு இருக்கோம். வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. வந்தவங்களை நிக்க வச்சுக்கிட்டு. அஹ், என் மாதிரி தங்கச்சி போமா, போய் தண்ணி வந்துட்டு வந்து கொடு, போ போ.
சரிண்ணே. பரவாயில்லையே, லைட்டு ஃபேனு சேரெல்லாம் வாங்கிட்டாங்க. ஆ, அப்புறம் கரண்ட் எல்லாம் போட்டிருக்குது, எப்போ போட்டீங்க?
அதெல்லாம் மட்டும் ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க.
ஓஹோ, சரி சரி, பரவாயில்ல. போன தடவை வந்ததுக்கு இந்த தடவை பரவாயில்ல.
அப்புறம் வெயில் வேற அதிகமா போயிருச்சுங்களா, பியானு இல்லாமலாம் இருக்க முடியல. அதான்.
என்னண்ணே தண்ணி குடி. என்னடா அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கவன், வாங்கி குடி. அப்புறமா அங்க மழையா? போன வாரம்லாம் கோடை மழடி அடிச்சு தள்ளிருச்சு. வீட்டை விட்டே வெளியே போக முடியல. ஒரு நாள் முழுக்க மழை தான். ஆ இங்க மழையா? ஆமாம்மா, போன வாரம் ரெண்டு மூணு நாள் மழை. ஆஹா.
மகா, காப்பி வச்சியா?
இல்ல.
அப்படியே சொல்லிட்டு போனேன் இல்ல, காப்பி வச்சிருக்க வேண்டியதானே?
சாப்பிடுற நேரத்துல என்ன தடா காப்பியை குடிச்சுக்கிட்டு இருக்காங்க? காப்பி வைக்கிறேன்னு நான் தான் சொன்னேன், அங்க இருந்து பசியோட வரவங்க அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு வயிறு ஆத்துவோமா, அதை விட்டுட்டு காப்பி வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதான் வைக்கல. இந்தா அதான் வந்துட்டாங்களே, கை கால் முத்த கழுவிட்டு வரட்டும். இந்த சுடு தண்ணி எல்லாம் போட்டு வச்சு கிடக்குது, இந்த சாப்பிடட்டும்.
சரி, தண்ணியெல்லாம் போட்டு வச்சிருக்கேன் பாத்ரூம்ல. போங்க, போய் கை கால் கழுவிட்டு வாங்க. சாப்பாடு எடுத்து வைக்கிற சாப்பிடுவீங்க. இருக்கட்டுமா, இப்போ தானே வந்தோம். வர வழியில ஒரு இடத்துல தான் நிறுத்தினாங்கன்னு சொல்லி காப்பி வாங்கி குடிச்சேன். அது என்னமோ தெரியல, என்ன தண்ணியில வச்சாங்கன்னு தெரியல, நெஞ்ச கடிச்சிக்கிட்டே கிடக்குது. கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
சரிம்மா. ஏம்பா இப்பயும் உங்களுக்கு மணி ஆயிருச்சே, எப்ப வீட்டுக்கு போறது உத்தேசம்?
போகணுமா? நம்ம வீட்டுல என்ன, இங்க நமக்கு காடு மேடு எல்லாமே ஒரே இடம் தான். நம்ம போய்க்குவோம் போய்க்குவோம். நீங்க ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, உங்களை முதல்ல கவனிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வீடு வாசல்லாம்.
ம் சரி சரி சரி. பைய குடுமா, உள்ள வைக்கிறேன். பார்த்து வையுமா. அதுல ஊர்ல இருந்து அரிசி பருப்பெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். இதுக்குமா அதெல்லாம் இங்கேயே கிடக்குது. அது ரேஷன் கடையில கொடுத்தா இங்க என்ன நிறைய அள்ளி கட்டிக்கிட்டு வந்திருப்பேன். இந்த பயலா அதெல்லாம் கொண்டு போக கூடாது, வைக்க கூடாது, அப்படி இப்படின்னு செக்கிங் வருவாங்க, கண்டுபிடிச்சா போலீஸ்ல போட்டுருவாங்க, அப்படி இப்படின்னு பயமுறுத்திட்டேன். அதனால அஞ்சு அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஷோ ஏமா இங்க பக்கத்து வீட்டாக்காங்களே அங்க இருந்து கொடுத்து விடுவாங்க அரிசி பருப்பெல்லாம் வாங்கினா, அதுவே இங்க கிடக்கு. ஆ
பேசாட்டுக்கு இவங்க அங்க இங்கன்னா அடுத்தவங்கள்ட்ட வாங்குறதுக்கு பதிலா ஒரு ரேஷன் கார்டு போட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இங்கேயே வாங்கிக்கலாம். அங்க இருந்து பேரை மட்டும் நீக்கி கொடுங்க, ரெண்டு பேருக்கு இங்கேயே ஒரு ரேஷன் கார்டு போட்டு விட்டுறலாம். என்ன சொல்றீங்க?
அத அது எப்படிங்க நீக்க முடியும்?
ஏன் கல்யாணம் ஆயிருச்சு, பேரை நிக்கணும், அவங்களுக்கும் ஒரு ரேஷன் கார்டு போட்டு விட்டுறலாம்ல. நம்ம அவங்க இவங்கன்னு பாத்து கொடுக்கறதுக்கு அவங்களே வாங்கிக்குவாங்கல்ல.
ம் ம் என்னமோ இவன் பேரு இவன் மாதிரி ரொம்ப உரிமை கொண்டாடி பேசிக்கிட்டு இருக்கான். ம்ஹும்.